Thanga Kutty T V.
அன்பு குழந்தைகளே, தூங்குவதற்கு முன் ஒரு அழகான நிலாக்கதை கேட்கலாமா? இன்று நாம் பார்க்கப் போகும் நண்பர்கள் சுறுசுறு முயலும் நம்பிக்கையான ஆமையும் ஆவர். இந்த இரண்டு நண்பர்களும் பூமியில் பந்தயம் ஓடி சலித்துவிட்டதால் ஒரு நாள் இரவு மிக உயரமான அழகான நிலாவை நோக்கி ராக்கெட் ரேஸ் செல்ல முடிவு செய்தார்கள். முயல் தனது பளபளப்பான மின்சாரச் சிட்டி என்ற ராக்கெட்டையும், ஆமை தனது பலமான திண்மைக் கவசம் என்ற கப்பலையும் தயார் செய்தார்கள். பந்தயம் ஆரம்பித்ததும் முயலின் ராக்கெட் மின்னல் வேகத்தில் சீறிப் பாய்ந்தது. ஆமையின் கப்பலோ நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் மெதுவாக மேலே சென்றது. சிறிது நேரத்தில் வேகமாகச் சென்ற முயலின் கப்பல் ஒரு பெரிய அஸ்டிராய்டு கூட்டத்தில் சிக்கி சுழல ஆரம்பித்துவிட்டது. அவர் பயந்து தனியாக தவித்த போது அங்கே நம்பிக்கையின் வடிவமாக ஆமையின் திண்மை கவசம் கப்பல் நிதானமாக வந்து சேர்ந்தது. ஆமை தனது பலமான கப்பலில் இருந்து ஒரு கயிற்றை வீசி முயலின் ராக்கெட்டை மெதுவாக இழுத்து காப்பாற்றினார். இப்போது அவர்கள் இருவரும் சேர்ந்து நிலவை நோக்கி பயணிக்க சந்திரன் மாமா அவர்களை பாராட்டினார். வெற்றி என்பது வேகம் அல்ல, அது சேர்ந்து செயல்படும் பாசம் என்று சொன்னார். முயலும் ஆமையும் சேர்ந்து வெற்றி பெற்றார்கள். அவர்கள் பெற்ற பரிசு ஒரு துண்டு நிலா அல்ல, அது என்றும் அழியாத நட்பு மற்றும் பொறுமையின் பாடமாகும். இனிமையான கனவுகளைக் காணுங்கள் குழந்தைகளே.